Hi viewers, welcome to Tamil Ilakkana channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது யாப்பு இலக்கணம். யாப்பு இலக்கணம்னா என்ன, அதில் எத்தனை வகை இருக்குது, அதை பார்க்கலாம் நம்ம. இப்போ வந்து இலக்கண கட்டுப்பாடின்றி கருத்துக்களை வந்து சுதந்திரமாக எழுதுறது எழுதுவாங்க, கவிதை வடிவில் எழுதுவாங்க. அந்த மாதிரி எழுதுறதுக்கு பேர் வந்து புது கவிதைன்னு சொல்லுவாங்க. அதே மரபு கவிதைகள் எழுதுறதுக்கு சில இலக்கண விதிகள் இருக்குது. அந்த இலக்கண விதிக்கு விதிகள் படி எழுதுறது தான் யாப்பு இலக்கணம் எனப்படும். யாப்பு இலக்கணத்துக்கு செய்யுளுக்குரிய உறுப்புகள் வந்து ஆறு இருக்குது. யாப்பு இலக்கணத்தோடைய உறுப்புகள் எத்தனை? ஆறு வகை இருக்கு. அது என்னென்னு பார்க்கலாம். எழுத்து, அசை, சீர். யாப்பு இலக்கணம் எத்தனை சொன்ன? ஆறு உறுப்புகள் இருக்கு சொல்லியிருக்கேன். எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. தலை, அடி, தொடை. இலக்கண ம விதியின்படி எழுதப்படும் கவிதைகள் எல்லாம் வந்து யாப்பு இலக்கண அடிப்படையில் தான் எழுதுவாங்க. எந்த கவிதை எழுதுவாங்க? மரபு கவிதைகளை தான். நான் புது கவிதையெல்லாம் வந்து அதுக்கு இலக்கண விதியெல்லாம் கிடையாது. அவங்க சொல்கிற கருத்தை வந்து சொல்லிடலாம், அவங்க இலக்கணம்லாம் பார்க்காம. இந்த யாப்பு இலக்கணத்தில் வந்து அந்த உறுப்புகள் வந்து ஆறு வகைப்படும் சொல்லியிருக்காங்க. எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை, இந்த மாதிரி ஆறு வகைப்படும். இப்போ எழுத்துக்களை வந்து யாப்பு இலக்கணம் இந்த எழுத்தையே எத்தனை வகையாக பிரிப்போம்னா மூணு வகையாக பிரிக்கிறாங்க. எத்தனை வகையாக பிரிக்கிறாங்கன்னா மூணு வகையாக பிரிக்கிறாங்க. குறில், குறில் எழுத்து, நெடில் எழுத்து, ஒற்று. எழுத்தை எத்தனை வகையாக பிரிக்கிறாங்க? மூணு வகையாக பிரிக்கிறாங்க. என்னென்ன இருக்கு? குறில், நெடில், ஒற்று. ஒற்றுனா மெய்யெழுத்து, புள்ளி வச்ச எழுத்து தான் ஒற்று எழுத்துன்னு சொல்கிறோம். இப்போ இந்த குறில் எழுத்துல என்னென்ன இருக்கும்னா உயிர் குறில். குறில் எழுத்துல என்ன இருக்கு? உயிர் குறில், உயிர் மெய் குறில், உயிர் மெய் குறில். எழுத்தவையே மூணு வகையா பிரிச்சிருக்காங்க. என்னென்ன சொல்லியிருக்காங்க? குறில், நெடில், ஒற்று. இப்போ குறில்ல பார்த்தீங்கன்னா உயிர் குறில், உயிர் மெய் குறில். அடுத்தது அதே மாதிரி நெடில்ல பார்த்தீங்கன்னா உயிர் நெடில், உயிர் மெய் நெடில். என்னது? உயிர் மெய் நெடில். அப்புறம் ஒற்று எழுத்துனா ஒற்றுல என்ன வருமா? மெய்யெழுத்தும் வரும், ஆயுத எழுத்தும் அதை சேர்ந்தது தான் சொல்லிட்டாங்க. மெய்யெழுத்தும் ஆயுதம், இதான் வந்து அதனோட இலக்கண விதி. குறில்ல என்ன வரும், நெடில்ல என்ன வரும், ஒற்றுல என்ன வரும்னு எழுத்துல பார்த்துட்டோம். எழுத்து முடிஞ்ச உடனே என்ன பார்க்க போகிறோம்? அசை பார்க்க போகிறோம். இப்போ யாப்பு யாப்பு இலக்கணம்னா என்னன்னு சொன்னேன் நான். இலக்கணத்தின் விதிப்படி எழுதுவதற்கு அந்த இலக்கண விதிப்படி எழுதுவது தான் யாப்பு இலக்கணம்னு சொல்லிட்டேன். யாப்பு இலக்கணத்தின்படி செயலுக்குரிய உறுப்புகள் எத்தனை பார்த்தா ஆறு. என்னதுன்னா எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. அதில் ஃபஸ்ட்டாக முதல்ல நம்ம என்ன பார்த்துருக்கோம்னா எழுத்து பார்த்துருக்கோம். எழுத்து எழுத்தையே மூணு வகையாக பிரிக்கிறாங்க. என்ன பிரிக்கிறாங்க? குறில், நெடில், ஒற்று. குறிலில் பார்த்தா உயிர்குறில், உயிர் மெய் குறில். நெடிலில் பார்த்தா உயிர் நெடில், உயிர் மெய் நெடில். ஒற்றில் பார்த்தா மெய்யெழுத்தும் இருக்குது, ஆயுதமும் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அசை. அசைனா என்னன்னு பார்க்கலாம். இது பத்தாம் வகுப்புல வந்து நல்லா விரிவாக இருக்கும், ஒன்பது பத்தாம் வகுப்புலாம். இப்போ வந்து அசை, அசைனா என்னன்னா ஒரு எழுத்து வந்து எழுத்துக்கள் வந்து தனித்து நின்றோ சில சேர்ந்து நின்றோ அமைவது தான் அசை எனப்படும். அசைனது ஒரு எழுத்து தனியாக இருக்கும், இல்லை பல எழுத்துக்களோட சேர்ந்து இருக்கும், அதுக்கு தான் அசை எனப்படும். இந்த அசையை ரெண்டு வகைப்படும். என்னென்ன அசை இருக்குது? நேரசை, நிறையசை. அசை எத்தனை வகைப்படும்? ரெண்டு. என்னென்ன இருக்கு? நேரசை, நிறையசை. இப்போ நேரசைக்கு வந்து என்ன இருக்குன்னா, நேரசையில் என்ன இருக்குன்னா குறில் எழுத்து இருக்கும். ஒரு குறில் எழுத்து இருக்கும், இல்லாட்டினா ஒரு நெடில் எழுத்து இருக்கும். குறிலும் இருக்கும், இல்லாட்டினா நெடில் எழுத்து இருக்கும். குறில் எழுத்து இருக்கும், இல்லாட்டினா நெடில் எழுத்து இருக்கும். அல்லது இந்த குறிலும் நெடில வந்து ஒரு ஒற்றோடு சேர்ந்து வரும், தனித்து வரும். ஃபஸ்ட்டு ஒரு குறில் எழுத்து, அப்புறம் ஒரு நெடில் எழுத்து, அப்புறம் ஒற்று சேர்ந்து வரும். குறிலோட ஒற்றும் சேர்ந்து வரும், நெடிலோட ஒற்று சேர்ந்து வரும். இதுக்கு எடுத்துக்காட்டு சொல்கிறேன், அப்போ புரியும். ந என்ன எழுத்து இது? குறில். குறில் எழுத்தா வருதா? அதுக்கப்புறம் வந்து நம், குறில் எழுத்து இருக்கு, ஒரு ஒற்று சேர்ந்து இருக்கா? அப்போ இது வந்து என்ன அசை? நேரசை. அப்புறம் வந்து நெடில் எழுத்து. நெடில் எழுத்து தனித்து வந்தாலும் ஒரு ஒற்றோடு சேர்ந்து வருதலும். இப்போ நெடில் எழுத்துல இதே நான் எடுத்துக்கலாம். நான் நெடில் எழுத்தா, திருப்பி அதோட இது ஒரு ஒற்று சேர்ந்து வருதா? இந்த மாதிரி ஒரு குறில் எழுத்தோ இல்லை குறிலோட ஒற்றோ ஒரு நெடில் எழுத்தோ இல்லை நெடிலோட ஒற்றோ சேர்ந்து வந்து அதுக்கு பேர் என்னது? நேரசை. அப்புறம் நிறையசை பார்க்கலாம். நிறையசைக்கு என்னன்னா ரெண்டு குறில் எழுத்து வரும். குறில் எழுத்து எத்தனை வரும்?
இரண்டு குறில் எழுத்து வரும். இதில் வந்து ஒன்று தான் வரும். இரண்டு குறி குறில் எழுத்துக்கள். அப்படி இல்லைன்னா குறிலும் ப்ளஸ் நெடிலும் சேர்ந்து வரும். நிறையசையில் என்ன வரும்? ரெண்டு குறில் எழுத்துக்கள் வரும், அல்லது குறிலும் நெடில் எழுத்துக்களும் சேர்ந்து வரும். அதோட ஒற்று எழுத்தும் வரும். அதோட எந்த எழுத்தும் வரும்? ஒற்று எழுத்தும் சேர்ந்து வரும். இந்த மாதிரி வந்து அதுக்கு என்ன பேர்? நிறையசை எனப்படும். இப்போ எடுத்துக்காட்டு சொல்கிறேன், புரிஞ்சிடும். கடை என்ன சொன்ன? ரெண்டு குறில் எழுத்து வந்தாலும் நிறையசை சொல்லியிருக்கா. ரெண்டு குறில் எழுத்து இருக்கா? க ட ரெண்டு குறில் எழுத்து இருக்கா? அடுத்தது வந்து என்ன சொல்லியிருக்கா? ஒரு குறிலோ ரெண்டு குறில் எழுத்தோ ரெண்டு நெடில் எழுத்து இல்லாட்டினா ஒற்றுன்னு சொல்லியிருக்கா. அப்போ க ட இல் வந்திருக்கா? ரெண்டு குறில் எழுத்து வந்திருக்கு, ஒரு ஒற்று எழுத்து வந்திருக்கா? அப்போ அது நிறையசை. அப்புறம் ஒரு குறில் ஒரு நெடில், க குறில் எழுத்து, அதை தொடர்ந்து ஒரு நெடில் எழுத்து, அது மாதிரி வரும். அப்புறம் குறிலோ நெடிலும் சேர்ந்து ஒரு ஒற்று எழுத்து கடாம். இந்த குறிப்புக்கெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். இதை வச்சு தான் வந்து நேரசை எது நிறையசை எதுன்னு சொல்லிட்டு நம்மளால பிரிக்க முடியும். அதனால இது பேஸே இதான், அது இலக்கண விதியே இதுதான். இதை நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கணும். நேரசைனா ஒரு குறில் வரும், ஒரு நெடில் வரும், தனித்து வரதா இருந்தா. இல்லாட்டினா குறிலோடு ஒற்று சேர்ந்து வரும், நெடிலோடு ஒற்று சேர்ந்து வரும். அந்த மாதிரி வந்தால் அதுக்கு என்ன அர்த்தம்? நேரசை எனப்படும். அப்புறம் நிறையசைனா ரெண்டு குறில் எழுத்து வரும், இல்லை ரெண்டு குறில் எழுத்தோட ஒரு ஒற்று வரும்னு சொன்னேன். க ட குறில் எழுத்து, க ட இல், ரெண்டு குறிலோட ஒரு ஒற்று வந்திருக்கு. அதே நிறையசையில் இன்னொரு எடுத்துக்காட்டு என்ன சொல்லியிருக்கேன்? நெடில் எழுத்து வரும், குறிலும் நெடிலும் சேர்ந்து வரும். க ட அதோட ஒரு ஒற்று சேர்ந்து வருது, க ட இம். ஓகேவா? அசையில் இதாக இருக்குது. அடுத்து வந்து சீர், சீர் இருக்கு. அடுத்து வந்து என்ன பார்க்க போறோம்னா சீர், தலை, அடி, தொடை, இந்த நாலு தலைப்புகள் இருக்கு. இதெல்லாம் நம்ம நாளைக்கு பார்க்கலாம். முதல்ல இது வரைக்கும் நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. நேரசைனா எப்படி கண்டுபிடிக்கிறது, நிறையசைனா எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றது தான் கண்டுபிடிக்கணும். இதை திருக்குறளை வச்சு பிரிக்க சொல்லுவாங்க பத்தாம் வகுப்புல. இதுக்கு மார்க்கே இருக்கு, எத்தனை மார்க்குன்னு தெரியல. திருக்குறளில் இதை பிரித்து எழுத சொல்லுவாங்க கிராமரில். அதனால் இது வந்து நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும் எல்லாரும். என்னோட சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு மீதி இருக்கிற டாப்பிக்கை வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இதோட இந்த கிளாஸ் முடியுது.